தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கௌதம் நேராயிட்டு அப்ப போங்க. சக்தி இல்லாம எப்படி? சக்தியும் கூட்டிட்டு போறதுக்காக தான் இங்க நிக்கும். என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? நான் இதனாலதான் அப்படியே போக சொன்னேன் உங்களை. நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா நான் போக மாட்டேன், இவளை கூட்டிட்டு தான் போவேன் அப்படின்னு அடம்பிடிச்சிட்டு நிக்கிய. இல்ல ரைஸ் மில்ல வேலை கிடக்கு, அதான் உங்களுக்கு போக சொல்லிட்டேனே. சக்தி பேசிட்டு அனுப்புறேன். இவ்வளவு நேரம் பேசிட்டு தானே இருந்து இப்போதான் ஸ்டார்டே பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள நீ குறுக்க வந்தா என்ன ராமகிருஷ்ணா? சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி. இது ரோடு கௌதம், பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஏன் பொண்டாட்டி கிட்ட பேச நான் ஏன் ரோட்லாம் பார்க்கணும்? மத்தவங்களுக்குலாம் அப்படி தெரியாது கௌதம்.
நம்ம கிளம்புவோம் ராமகிருஷ்ணா.
சரி சக்தி வா. சக்தி நான் சொல்லாம நீ எப்படி போலாம்?
நேராயிட்டு.
நான் மருந்து போடணும்னு சொன்னேன், நீ அறையில விட்டுட்டு போற. எவ்வளவு திமிரு இருக்கு போற அவனுக்கு.
பொறுமையா இரு ராமகிருஷ்ணா, அவங்க நம்மளை வெறுப்பேத்துறதுக்காக பண்றாங்க.
சக்திக்காக தான் பாக்குறேன்.
பொறுமை பொறுமை.
மருந்து
எங்க இருந்து வாங்கிட்டு வரணும் சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ அப்பாவின்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு அப்பாவியா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கலையே சக்தி.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
என் மனசுல உள்ள காயம் ஆறணும்னா உன் கண்ணத்துல பட்ட காயத்துக்கு மருந்து போடணும்.
சரி நான் போட்டுக்கிறேன், போயிட்டு வரேன்.
நில்லு, மருந்து நான் தானே வச்சிருக்கேன்.
என்ன
முத்தம் கொடுத்தா சரியாயிரும்ல? மவன் இந்த வாரேன்.
ராமகிருஷ்ணா? வேண்டாம் ராமகிருஷ்ணா.
நீ சும்மா இருடி. சக்தி இந்த சைடு வா. என்ன கௌதம் என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு கேட்டுச்சா? என்னடா நக்கலா? அவ என் தங்கச்சிடா. அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா? என்ன நீ இன்டீசென்டா நடந்துக்கிற? என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? நான் கட்டிக்க போறவகிட்ட நான் பேசுறேன், அதை நீ ஒட்டு கேட்டதே தப்பு. அதை நீ என்கிட்ட வந்து கேட்கிற பாரு, அது அதை விட பெரிய தப்பு. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அவ என் தங்கச்சி. என் கண்ணு முன்னாடி அவட்ட அப்படி பேசுற? உன் தங்கச்சி தான், நான் இல்லைங்களையே. இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டியலா? அவன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் பேச மாட்டானா? அதை தானே பேசுனேன். நாங்க லவ் பண்றோம் ராமகிருஷ்ணா. லவ் உங்க ஊர்ல எப்படியாடா பண்ணுவாங்க? ரோட்ல நின்னு முத்தம் கொடுக்க போற? கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சியோ? நான் கேட்பேன், அவளுக்கு அண்ணனா நான் கேட்பேன். இப்ப எதுக்கு ராமகிருஷ்ணா கோவப்படுற? என்னாலதான் அவங்க அப்பா அடிச்சிட்டாங்க, அதான் அந்த காயத்தை பார்த்து மருந்து போடணும்னு நினைச்சேன். என்ன தப்பு? நீ சொல்றதெல்லாம் சரிதான். மருந்து போடணும்னு நினைச்சது ஒண்ணும் தப்பு இல்ல. சக்தி சம்மதிச்சானா அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மருந்து போடு, அவங்க அப்பா அம்மா முன்னாடி வச்சு. நான் போடுவேனே, அவங்க சம்மதிப்பாங்களே. நீ தான் அவ கூட பிறக்கவே இல்லை, ஆனாலும் அண்ணன் சொல்லிக்கிட்டு சம்மதிக்க மாட்டேங்க. எப்படிடா சம்மதிப்பேன்? கண்ணத்தை தடவுற, முத்தம் கொடுக்க போற, என்ன ரோட்ல வச்சு என்ன பண்ற கௌதம்? உனக்கே அசிங்கமா தெரியல? நீ பண்ணதை விடவா நான் என்ன பண்ணேன்? சக்தி உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன விஷயம்?
உங்க வீட்டுல இருந்து அன்னைக்கு போகும்போது ஒரு முக்கியமான வேலை இருக்கு, பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனேன். அது என்ன வேலைன்னு கேட்டியா?
இல்ல, என்ன வேலை?
<laughs> ராமகிருஷ்ணாவும் கையிலையும் பத்தி தான் விசாரிக்க போனேன். என்ன டீசெண்டா இருக்கணும்னு சொன்னியே, ஆனா நீ எப்படி கையில கல்யாணம் முடிச்ச? டீசெண்டாவா கல்யாணம் பண்ண? ஒழுக்கத்தை பத்தி நீ பேசுற, அதுக்கும் ஒரு தகுதி வேணும் பாத்துக்க. அது உங்க ரெண்டு பேருக்குமே இல்ல. அதனால அடக்கி வாசிங்க. என்ன சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்ல. ஒழுங்கா ரைஸ் மில் போய் சேருங்க. நாட்டமா பண்ண வந்துட்டாங்க. லவ்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
எனக்கு தெரியுமே.
நீ பண்ணதுக்கு பேர் லவ் தான், ஆனா இவனுக்கு தெரியாதே.
தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன? அவனை தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், கல்யாணமும் முடிச்சிருக்கேன். இப்போ இதுல என்ன ஆயிட்டு? யார் லவ் பண்ணா என்ன?
என்ன ராமகிருஷ்ணா, உன் பொண்டாட்டி பேச விட்டு கேட்டுட்டு இருக்க? அவளுக்கு தான் பேச தகுதி இருக்கு, எனக்கு தகுதி இல்லைன்னு நீயே சொல்லிட்ட. வேற நான் எதுக்கு பேசணும்? எனக்கு லவ் பத்தி தெரியாது, உனக்கு தெரிஞ்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஆமா, லவ்னா என்னன்னு தெரியாம தானே ராக்கி அந்த ஊர்ல வளர்ந்துருக்க. என்ன பேசுற? உன்னை ராமகிருஷ்ணன் சொன்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ராக்கின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியுது. கள்ளுக்கடையில விசாரிச்சு பார்த்தேன், ரொம்ப ஃபேமஸ் ஆனே நீ. அப்புறம் மோட்டர் ரூம்லயும் ரொம்ப ஃபேமஸ் தான் போல. கையிலு உனக்கும் தெரியும் தானே?
ஏய், என்ன வார்த்தை பேசுற?
உண்மையை சொன்னா கசக்க தான் செய்யும். எந்த ஒரு பொண்டாட்டிக்கும் கோவம் வரத்தான் செய்யும். புருஷன் அப்படிலாம் இருந்தானேன்னு இவ்வளவு நேரம் எனக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தேன்.
மரியாதையா நடந்துக்கிட்டா மரியாதை கொடுப்பேன். என் புருஷனை பத்தி அப்படி பேசுற?
உன் புருஷனை கேட்டுக்கிட்டு சத்தம் கட்டாம தானே நிக்கிறான். ஏன்னா அவன் அப்படிதான், எனக்கே தெரியுமே.
நீயும் போனியா? உனக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
சேச்சே, நானும் அப்படி இல்லையே.
பிறகு எப்படி அவன் போனது உனக்கு தெரிஞ்சது? கூட போகாமையா தெரிஞ்சது?
கேள்விப்பட்டேன் கையிலு.
கேள்வி தானே பட்டேன், நீ பார்க்கல. பார்க்காத எந்த விஷயத்தையும் சொல்றது ரொம்ப தப்பு.
என்ன கையிலு, புருஷனானதும் பார்த்த விஷயத்தெல்லாம் பார்க்கலன்னு சொல்ற?
நான் பார்க்கல என் புருஷன் எப்படி இருந்தான்னு. என் புருஷன் நல்லவர் தான். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. என் புருஷனை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை. விருப்பப்படாத யாரையும் என் புருஷன் இழுத்துட்டு போல.
அப்போ நீயும் விருப்பப்பட்டு தான் போனியா?
ஆமா, என் புருஷன் கூட நான் விருப்பப்பட்டு தான் போனேன். இப்போ இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணும் உனக்கு? நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோமான்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? இல்ல உன்ன மாதிரி ரோட்ல குடும்பம் நடத்தணுமா? என்னடா தெரிஞ்சுக்கணும்?
ராமகிருஷ்ணா, உன் பொண்டாட்டி நல்லா பேசுறா, சூப்பரா பேசுறா. பட்டிமன்றத்துல கொண்டு போய் விடு, ஜெயிச்சு கப்பே வாங்கிடுவா. அதை நான் பாத்துக்கிட்டேன். எவ்வளவு தப்பு பண்ணியிருக்க நீ. <laughs> ஒன்னே அவன் விட்டு கொடுக்காம பேசுற பாரு. நல்ல பொண்டாட்டி தான். ஆனா நான் கட்டிக்க போறவள பாரு, உங்க குரூப்ல வந்து நின்னுட்டு இருக்கா. என்னைய விட்டு கொடுத்துட்டு. என்ன சக்தி?
வா ராமகிருஷ்ணா போவோம்.
ஒரு நிமிஷம் கையில, இன்னும் என்ன பேச போற? சக்தி வந்தானா நீ எங்க வேணாலும் கூட்டிட்டு போ. என் தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் தடுக்க மாட்டேன். அவளுக்கு விருப்பம் இருந்தா கூட்டிட்டு போ. இல்ல அவங்க வீட்டுல கூட அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட அவ கூட குடும்பம் நடத்து, அதை நாங்க கேட்க மாட்டோம். ஆனா ரோட்ல நின்னா நான் கேட்பேன். அவளுக்கு ஒரு அண்ணனா நான் கேட்பேன். என்ன நீ கேட்காத அப்படின்னு என் தங்கச்சி சொன்னானா நான் கேட்க மாட்டேன். நீ தாராளமா கூட்டிட்டு போ. ஆனா இது ரோடு, நாலு பேர் பார்த்தாங்கன்னா உங்க ரெண்டு பேருக்குமே அசிங்கம். உங்க ரெண்டு பேருக்கும் அசிங்கம் வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்களே வந்து நின்னோம். ஆனா நீ எங்களே அசிங்கப்படுத்துற. நான் கெட்டவனா இருந்தவன் தான். ஆனா இப்போ என் பொண்டாட்டிக்கு நான் உண்மையா தான் இருக்கேன். வேற எந்த பொண்ணையும் யார எடுத்து பார்க்காம தான் இருக்கேன். அவ தான் என் உலகம்னு இருக்கேன்.
ராமகிருஷ்ணா, அவன் என்ன சர்டிபிகேட் கொடுக்கறது உனக்கு? எனக்கு உன்னை பத்தி தெரியும், நீ வா போலாம்.
வாரேன் கையில. என் பொண்டாட்டி மரியாதை இல்லாம அன்னைக்கு பேசியிருக்க. என்னைக்கு என் பொண்டாட்டிய கலெக்டரான்னு கேட்டிருக்க? ஓ அதுவா? ஆமா பிறவு உன் பொண்டாட்டி வந்தது என் பொண்டாட்டி எந்திக்கா? அப்படி எந்திக்க கூடாதுல்ல ராமகிருஷ்ணா, அது நல்லவா இருக்கு? உன் பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டி என்ன பூஜாவா தூக்குதா? அதுக்கு தான் நான் சொன்னேன். கரெக்டா நீ பேசுறியே. அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு நினைச்சு அவ கையில இவ சக்தி. அவ சம்பளம் கொடுக்குற முதலாளி, இவ சம்பளம் வாங்குற தொழிலாளி. வித்தியாசம் இருக்கு ராமகிருஷ்ணா. உனக்கு என்ன தெரிஞ்சு பேசுற? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி நீ இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கல. நம்ம ரெண்டு பேரும் மாதிரி இல்ல, அவங்க சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்க கூடாதுன்னு தான் நானே ஒதுங்கி போயிருக்கேன். நீ ஒதுங்கி போ, நான் ஏன் ஒதுங்கி போகணும்? நான் கட்டிக்க போற வாடாவா? கட்டினதுக்கு அப்புறம் சொல்லு. கட்டிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிற தப்பு கௌதம். நீ அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கலாம்னு யோசி. ஆனா இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காத, அது நல்லது இல்ல. உனக்கு வார்னிங் கொடுக்குறேன்.
நீ வா ராமகிருஷ்ணா, இவங்கிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க?
மரியாதைனா என்னன்னு சொல்லி கொடு ராமகிருஷ்ணா உன் பொண்டாட்டிக்கு.
எனக்கு தெரியும், அப்புறம் என்ன சொல்ல போறேன்னு உனக்கே தெரியும்.
புரிஞ்சுக்கிட்டேன்.
சக்தி, நீ வாரியா இல்லையா?
வாரேன் கையில.
போறியா சக்தி?
ம் ஆமா.
சரி சக்தி, நீ போ. கால் பண்றேன், நீ எடுக்கணும் சரியா? இல்லனா ஞாபகம் இருக்கு தானே? மறக்க மாட்டேன், நீ மறக்க மாட்ட. போயிட்டு வா. அவன் எப்படி பேசுறான் பாத்தியா கையிலு?
சரி விடு ராமகிருஷ்ணா, நான் எதுவும் தப்பா நினைக்கல.
சரி கையிலு.
ரோட்டை பார்த்து ஓட்டு.
ஆ சரி சரி, ரோட்டை பார்த்து ஓட்டுதேன். ஆனா கையை மட்டும் எடுத்துறாத.
ஐயோடா,
நீ கையை மட்டும் எடுத்துட்ட பிறகு நான் கம்மாயில கொண்டு விட்டுருவோம் பாத்துக்க. நல்லா இருக்கு கையிலு, அப்படியே பிடிச்சிட்டு வா.
ரொம்ப தான் ஆசை.
சரி கையிலு, அவகிட்ட எதுவும் கேட்காத.
எப்படி ராமகிருஷ்ணா கேட்காம இருக்க முடியும்?
கேட்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கிடுவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
ஆஹா, அப்படிதான் சொல்ற, பிடிச்சுக்க.
போடா, நான் எட்ஜில் உட்காந்துருக்கேன், அதான் பிடிச்சிருக்கேன். இல்லைன்னா நான் ஏன் பிடிக்க போறேன்?
அப்படியே கையில உட்காரணும்? ஏன் இடுப்பு பிடிச்சுக்க, இல்லைன்னா கீழே விழுந்துருவ கையிலு.
சும்மா இருடா.
என்னடி நீ வாடா போடாங்க.
உனக்குலாம் என்னடா மரியாதை? நீ என் புருஷன் தானடா.
புருஷனா?
ஆமா ஆமா.
சரி கையிலு, அந்த பதவி மட்டும் தானே இருக்கு என்கிட்ட.
ஆரம்பிச்சிடாத பராசா.
சரி கையிலு. சரி, நான் போய் வேலை பார்க்குறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணா,
என்ன சக்தி,
உனக்கு கோவம் வரலையா?
எதுக்கு கோவப்படணும்?
இல்ல, அவன் டூ மச்சா பேசினானே அதுக்கு தான்.
அவன் என் ஃப்ரெண்டு தானே, பேசினா பேசிட்டு போறான். எனக்கு கோவம்லாம் வரல.
சரி ராமகிருஷ்ணா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
ஆஃபீஸ்க்கு போமா சக்தி?
ஆ போலாம். கையில என்ன எதுவுமே கேட்க மாட்டேங்கிற?
சொல்லு சக்தி. என்ன கேட்கணும்?
நேத்து அப்பா ரைஸ் மில் ஏன் விடலன்னு எதுவுமே கேட்க மாட்டேங்கிற?
அதான் நீ ஃபோன்ல சொல்லிட்டியே, பிறகு ஏன் கேட்கணும்? என்னதுனாலும் மறைக்காம என்கிட்ட சொல்லிடுவ, பிறகு ஏன் நான் கேட்கணும்?
சரிதான் கையில. என்ன கையில இன்னைக்கு நீ உட்காந்துட்ட?
இனிமே நான் தானே பார்க்கணும் எல்லாமே. நீ கல்யாணம் முடிஞ்சு போயிட்டேனா யார் பாப்பா? என்னாச்சு உனக்கு? மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேனா என்ன? ஆனால் அப்படி நினச்சி நான் பேசல சக்தி. நேற்று நீ வரல, நான் தானே பார்த்தேன். இன்னும் ஒரு மாசத்துல நீ கல்யாணம் முடிஞ்சு போயிருவ. பிறகு யார் பாப்பா? நான் தானே பார்க்கணும். அதுக்கு தான் இப்போவே பார்க்குறேன். நானும் பழகிக்கணும்ல சக்தி. நான் ஏதாவது தப்பு பண்ணால் எனக்கு கரெக்ஷன் பண்ண சரியா?
அதை மட்டும் நீ பார்த்தா போதும்.
அவன் பேசுனதை நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டியா?
அவங்க பேசுனதை நான் ஏன் சீரியஸாக எடுத்துக்க போறேன்? உண்மை அதுதானே. நீ கல்யாணம் முடிச்சு போகத்தானே போற. எங்க வேலைக்காக உன்னை நிறுத்த முடியுமா? உன்னை கல்யாணம் முடிச்சு கொடுக்காம இருக்க முடியுமா? நீயே சொல்லு.
அவன் நினைச்ச மாதிரியே நம்மளை பிரிச்சிட்டான்ல.
என்ன சக்தி பேசுற? இவங்கன்னு இல்லை, யார் வந்தாலும் நம்ம பிரிய தான் செய்வோம். என் புருஷனுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தெரியும், அதனால நமக்கு நடுவில் வரல. ஆனால் கௌதமுக்கு தெரியாதுல சக்தி.
நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ நினைக்கிறியா?
என்ன பேசுற? நீ அவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்க போற?
யார் சொன்னா?
பேசி முடிச்சாச்சு. நீயும் சம்மதிக்க போய் தானே பேசி முடிச்சாங்க.
நான் அவங்க யாருன்னு தெரியாம தான் சம்மதிச்சேன். ஆனா அவன் நம்ம ஃப்ரெண்டா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கல கயலு.
அதனால என்ன, ரொம்ப வசதியா போச்சு. ஃப்ரெண்ட்ஸ்னா உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கும் உன்னை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பிறகு என்ன, இன்னும் தான் நெருக்கமா இருக்கும்.
நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா கயலு? எனக்கு அந்த பேரை பிடிக்காத உன்கிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கதான்.
பிறகு
அப்போ நீ உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அப்போவே அவங்க பேரை கேட்டதும் உங்களை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
வேற கௌதமா இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இப்போ உன்னை கேட்டு போல, அவங்க வேற கௌதம்னு நினைச்சு கல்யாணம் பண்ணிக்க. அவங்க நல்லவங்க தான்.
அவங்க எப்படிலாம் பேசுறாங்க, நீ நல்லவங்கங்கிற.
அவங்க உன் மேல அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிருக்காங்க சக்தி, அதனால அவங்க அப்படி பேசுறாங்க.
எனக்கு அவனை பிடிக்கல கயலு. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை.
என்ன காரணம் சக்தி?
அது அது வந்து
ம் சொல்லு.
எனக்கு பிடிக்கல கயலு.
என்ன சக்தி இது? ஆரம்பத்தில் பிடிக்கும்னு சொல்லிட்டு இப்போ பிடிக்கலன்னு சொன்னா யார் சக்தி நம்புவா? காரணமும் சொல்ல மாட்டேங்கிற.
இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும் கயலு.
காரணம் தெரியாம எப்படி நிப்பாட்ட முடியும்?
அதானே சக்தி, காரணம் என்ன நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கு?
என்கிட்ட பெருசா எதுவும் காரணம் இல்லை. ஆனா அவனை எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது.
இது ஒரு காரணமா?
எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சிருவேங்க.
சரி சக்தி, அதனால என்ன? யார் வந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் பிரிய தானே போகுது. இவன் உன்னை கனடா கூட்டிட்டு போயிடுவான் தான் நீ அப்படி சொல்றியா?
ஆமா.
இவன் கனடால இருக்கா, அதனால கனடா கூட்டிட்டு போவான். சென்னையில இருந்தா சென்னைக்கு கூட்டிட்டு போயிடுவான். இங்க இருக்க பாளையங்கோட்டையில இருந்தா பாளையங்கோட்டைக்கு தான் கூட்டிட்டு போவான். நீ இப்போ உன் வீட்டுல இருக்க, கயல் இப்போ எங்க வீட்டுல இருக்கா? இப்போ பிரிஞ்சு தானே இருக்கியே, ஒரே வீட்டுல இல்லையே. எங்க இருந்தாலும் ஃபோன் பேசலாம்ல, அதுக்குமா தடை சொல்ல போறான்? அப்படிலாம் கௌதம் சொல்ல மாட்டானே. எப்போ அப்படி சொன்னானா?
இல்லை, அப்படிலாம் சொல்லலை.
பிறகு என்ன சக்தி, நம்ம ஃப்ரெண்டு தானே.
அவன் உன்னை கெட்ட பழக்கத்துக்கு அடிமை கேட்காமல ராமகிருஷ்ணா, அதான் என்னால் மறக்க முடியல.
சரி சக்தி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சே. இப்போ கயல் நினைச்ச மாதிரி நான் அவளை தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் தான் பழசெல்லாம் மறந்தேன். ஆனா அவளோட உண்மையான காதல் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு தானே.
ஆமா, ஆனா எனக்கு ஒன்று தப்பான பழக்கத்துக்கு கொண்டு போனது தான் ஞாபகத்துக்கு வருது.
ஆனா என்ன,
அதனால அது எனக்கு மறக்க முடியல ராமகிருஷ்ணா.
மறந்துதான் ஆகணும். எவ்வளவு நாளைக்கு எப்படியே யோசிச்சுட்டு இருப்ப?
ஆனா அவனை பார்க்கும்போது தானே எனக்கு அந்த ஞாபகமே வருது. என்னால் எப்படி மறக்க முடியும்? எனக்கு அவன் வேண்டாம் ராமகிருஷ்ணா.
என்ன சக்தி பேசுற? நீ வேண்டாங்க, அவன் வேணுங்க. அவன் உன்னை எவ்வளவு விரும்புறான்.
யார் என்ன விரும்பினாலும் என்னால் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியுமா ராமகிருஷ்ணா? நானும் விரும்பணும் தானே.
இப்ப என்ன செய்யணுங்க?
அவன் எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும். அதுக்கு உங்க ரெண்டு பேரோட உதவி எனக்கு வேணும்.
சரி சக்தி, உன்னோட அப்பா அன்னைக்கு வந்திருந்தாங்க.
எப்போ?
ஒரு நாள் ரைஸ் மில் வர வழியில கௌதம் உன்னை வழி மறிச்சு பேசிட்டு இருந்தான். நீ அதுக்கப்புறம் ரைஸ் மில் வரல பாரு,
ஆமா.
அன்னைக்கு தான் வந்தாங்க.
வந்து என்ன சொன்னாங்க?
நீ கல்யாணம் வேண்டாம்னு சொல்றியாமே, அதனால நீ வேற யாரையும் ஆசைப்படுறியான்னு கேட்டாங்க.
என்ன இப்படிலாம் கேட்டாங்களா?
ஆமா சக்தி.
எனக்கு லவ்னா எப்படி இருக்கும்னே தெரியாது, நான் எப்படி காதலிப்பேன்?
அது அவங்களுக்கு தெரியாதே. நீ முதல்ல பிடிக்கும்னு சொல்லிட்டு இப்போ பிடிக்கலன்னு சொன்னதும் அவங்க டவுட் வந்து கேட்டிருக்காங்க. இதுல ஒன்றும் தப்பு இல்லை சக்தி.
சரி கயலு.
பிறகு நான் சொன்னேன், அவ அப்படி யாரையும் விரும்பலையே அப்படின்னு. பிறகு அவ கல்யாணம் வேண்டாங்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. எங்ககிட்டனா பதில் இல்லை. பிறகு அங்கிள் போகும்போது ஒன்று சொல்லிட்டு போனாங்க.
என்ன
அவளை எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைங்க, அவங்க நல்ல பையன், அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, அவளை அப்படியே வெளிநாட்டுக்கு கூட்டு போயிருவாங்க, இந்த மாதிரி தங்கமான பையனை எங்கே தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. பிறகு என்ன சொன்னாங்கன்னா,
செத்து போயிருவேன்னு சொன்னாங்களா? சரியா சொல்றேன்னா கயலு, நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலனா எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்து போயிருவேன்னு சொன்னாங்களோ?
ஆமா சக்தி.
என்கிட்டயும் அதுதானே சொல்லி மிரட்டுறாங்க. அவங்க அப்படி சொல்லி மிரட்டுறாங்க. அவன் என்னடானா?
என்ன சக்தி?
ஒன்றும் இல்லை கயலு, நான் உங்களுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் பாடா பாடுறேன். என்ன செய்யன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எங்கள் அப்பாவை எப்படிலாம் மைண்ட் வாஷ் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? கல்யாணத்துக்கு வேற எங்கேயும் பணம் வாங்காதீங்க, எவ்வளோ தேவையோ என்கிட்ட கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் பேச்சு தான் எங்கள் வீட்டில் எடுபடுது. என்னால் அவனை பற்றி ஒன்றுமே பேச முடியல. நேற்று கூட நான் ரைஸ் மில் வருவேன்னு சொன்னேன். அவன் உன்னை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லி இனி ரைஸ் மில் வரவிடாமல் பண்ணிட்டான். அதான் நான் சொன்னேன் அப்பா கிட்ட, அந்த கிறுக்கு அப்படி சொல்கிறான்னு, என்னதுக்கு ரைஸ் மில் போடாமல் தடுக்கிறீங்கன்னு. அதான் என்ன அடிச்சிட்டாங்க. இவ்வளோ நாளையில எங்கள் அம்மாவும் அடிச்சதில்லை, எங்கள் அப்பாவும் அடிச்சதில்லை. போய் போய் அவனுக்காக போய் என்ன அடிச்சிட்டாங்க. அதை நினச்சது எனக்கு வேதனையாக இருக்குது. டோட்டலாக மைண்ட் வாஷ் பண்ணி வச்சிருக்கான். என்னால் ஒன்றுமே பேச முடியல. என் பேச்சை கேட்குற நிலைமையிலையும் அவங்க இல்லை. அவங்க எந்த நேரமும் அவனை வாய் நிறைய மருமோனை மருமோனன்னு கூப்பிட்டு அவனை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருக்காவ. நான் யார்கிட்ட சொல்லுவேன்? உன்கிட்ட சொல்லலாம்னா அவன் என் வாழ்க்கையில வந்த நாளையிலேருந்து நீ என் கூட ஸ்கூட்டியில் வரதில்லை, நீ என் கூட ஒழுங்கா பேச மாட்டேங்கிற, அவனால நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட்டு பிரிஞ்சிட்டீங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
கவலைப்படாத சக்தி, அவனையும் நம்ம குரூப்ல சேர்த்துக்கலாம். அப்படியே அவன் நம்ம ஃப்ரெண்டு தானே.
நான் அவன் வேண்டாங்கிறேன், நீ அவனை நம்ம குரூப்ல சேர்த்துக்கலாங்கிற. அவன் எனக்கு வேண்டாம் ராமகிருஷ்ணா.
சரி சக்தி, நீ அழாத, நம்ம பாப்போம் என்ன பண்ணலான்னு.
கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிருங்க.
சரி சக்தி, நிப்பாட்டலாம், நீ அழாத. கையில சக்தி அழ வேண்டான்னு சொல்லு.
அழாத சக்தி, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டோம் சக்தி, நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அழாத.
என் கூட பழைய மாதிரி இருப்பியா?
கண்டிப்பா இருப்பனே சக்தி. சக்தி, நம்மளெல்லாம் பிரிக்க யாராலையும் வர முடியாது சக்தி.
சரி அப்ப நான் போட்டா?
ஆ நீங்க போங்க சார்.
ஆஹா, என்ன மரியாதை.
இப்படியே கூப்பிடட்டா?
வேண்டாம் வேண்டாம், எப்பவும் போல ராமகிருஷ்ணனே கூப்பிடு.
சரி ராமகிருஷ்ணா.
ஆஹா, இப்போதான் அழகா இருக்கு. அப்ப நான் போயிட்டு வரேன்.
போறேன் போறேன்னு சொல்ற, இங்கே நிக்கிற.
ஏ, ஏன் சொல்ல மாட்டேன்?
ஓ, இங்க சிவப்பு துணி போட்ட காந்த சக்தி ஒண்ணு இருக்குதுல,
ஆமா சக்தி, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
அது கூட என் பின்னாடி தானே நிக்குது.
கரெக்டா சொன்ன சக்தி, இழுத்துக்கிட்டே இருக்குது.
நீ போ ராமகிருஷ்ணா.
சரி போறேன், என்னை காந்த சக்தி போக சொல்லிடு.
நான் நடுவுல இருக்கேன்.
அதனால என்ன, ஏன் பொண்டாட்டியா நான் பாக்குறேன்.
போயா.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா மரியாதை ரொம்ப தேயும் போலயே. நான் போயிருந்தேம்மா.
நீங்க வா கையில, நான் கணக்கு பாக்குறேன்.
சரி சக்தி.
Inspector sir.
தம்பி நீங்களா?
ஆமா சார்.
என்ன இந்த பக்கம்?
ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஓ, கம்ப்ளைனா?
ஆமா சார்.
உட்காருங்க.
ஆ சரி.
சொல்லுங்க தம்பி, என்ன விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க?
என் தம்பி அடிச்சிட்டாங்க.
சுப்பிரமணியம் சாருக்கு ரெண்டே பையன் தானே, உங்களுக்கு தம்பி வேற இருக்காங்க?
கூட பிறக்காத தம்பி.
ஓ அப்படியா, சரி சொல்லுங்க, தம்பி என்ன பண்றாங்க?
தம்பி காலேஜ்ல தேர்ட் இயர் படிக்கிறான்.
அவனுக்கு அப்பா அம்மா இல்லையா?
இருக்காங்க.
அவங்களையும் கூட்டிட்டு வந்துருக்க வேண்டியதானே?
கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு எதுக்கு அத்தனை பேரு? அதான் நான் மட்டும் வந்தேன்.
தம்பிக்கு ரொம்ப தைரியம் தான்.
ஏன், நீங்களும் போலீஸ் தானே, மக்களோட சர்வெண்ட் அவ்வளோ தானே? உங்களை கண்டு நாங்கள் ஏன் பயப்படணும்?
சரியா சொன்னீங்க தம்பி. எதுக்கு அடிச்சாங்களாம்?
என் தம்பி ஒரு பொண்ணு காதலிக்கிறான், அவளோட அப்பா தான் அடிச்சிட்டாங்க.
ஓஹோ, அவங்க பொண்ணை காதலிச்சா அடிக்க தானே செய்வாங்க, இவன் ஏன் காதலிச்சான்?
இது என்ன கேள்வி? காதல் எல்லாம் சொல்லிட்டா வரும். அதுக்காக அவர் அடிப்பாரோ? அவர் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் எடுப்பீங்களா மாட்டீங்களா? நீங்கள் பேசுறத பார்த்தா எடுக்க மாட்டீங்க போலயே. நான் மேலே இடத்துக்கு தான் போகணுமா?
நான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன். தம்பி பேர் என்ன, எந்த காலேஜ்ல படிக்காங்க?
தம்பி பேர் ரமேஷ். அப்புறம் சென்ட் சேவியர் காலேஜில் படிக்கிறான். அப்புறம் கம்ப்ளைண்ட் யார் மேலேனா இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் மேலே.
என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க என்கிட்டே வந்திருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம்?
கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்? யாருனாலும் யார் மேலேனாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, அதை தான் செய்ய வந்திருக்கேன்.
ஏய், நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா?
ஓ எஸ், நல்லாவே தெரியுமே. இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவனை நான் சும்மா அடிச்சு அனுப்புனேன்னு நினைச்சியோ? காலேஜ் பொண்ணுங்களை ஈவ்டீசிங் பண்றான், அதுக்கு தான் அடிச்சேன்.
என்னது ஈவ்டீசிங் பண்ணானா? யாரை ஈவ்டீசிங் பண்ணா? உங்க பொண்ணையா?
என் பொண்ணை ஈவ்டீசிங் பண்ணியிருந்தான்னா அவனை நான் உயிரோடய வச்சிருக்க மாட்டேன்.
ஓ, ஈவ்டீசிங் பண்ணா உயிரோட வச்சிருக்க மாட்டீங்க, ஆனா காதலிச்சா உயிரோட வச்சிருப்பீங்க, அப்படித்தானே?
என்ன சொல்ற?
என் தம்பி உங்க பொண்ணை காதலிக்க தானே செய்யறான், அதுக்கு தானே அவன் மேல ஈவ்டீசிங்னு கேஸ் போட்டு அவனை உள்ள தள்ளி அடிச்சிருக்கீங்க. நீங்க இப்படி செஞ்சதுக்கு வேற மாதிரி செஞ்சிருக்கலாம். என்ன தெரியுமா, என் பொண்ணு அவன் காதலிச்சான், அதனால தான் அவனை உள்ள போட்டு முட்டி முட்டி தட்டுறேன் அப்படின்னு. நீங்க ஏன் அப்படி செய்யல? உங்க தன்மானம் போயிரும்னு பாத்தீங்களா? அதனால தான் அவன் மேல ஈவ்டீசிங் கேஸ் போட்டீங்களா?
ஏய், என்ன பேசுற?
ஈவ்டீசிங்னு உங்க பொண்ணு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாளா?
ஆமா கொடுத்துருக்கா.
அப்போ கம்ப்ளைண்ட் காட்டுங்க.
உன்கிட்ட எதுக்கு காட்டணும்?
அப்போ உங்க பொண்ணை வர சொல்லுங்க, நாங்க அவன் கிட்ட கேட்டுக்கிறோம்.
ஏய் எந்திரிடா. நானும் நீ பெரிய இடத்து பையனு ஒரு மரியாதை கொடுத்து உட்கார வச்சு பேசுனா என் மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்க, என் பொண்ணே நீ விசாரிக்கணுங்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ?
உங்களுக்கு நான் பெரிய இடத்து பையன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சதோ? என்னை இழுத்துட்டு போனீங்களா அன்னைக்கு தெரியலையோ?
ஏன்டா தெரியாது? உன்னை இழுத்துட்டு போகும்போதே எனக்கு தெரியும் நீ சுப்பிரமணியம் சாரோட பையன் தானே.
எல்லாம் தெரிஞ்சிருந்துதான் என்னை அடிச்சிருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா, அன்னைக்கு திவ்யாட்ட கேட்டப்போ உனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொன்னால, அப்பவே எனக்கு தெரியும் அவளுக்கும் உன்னை தெரியும்னு. எல்லாம் தெரிஞ்சுதான் இழுத்துட்டு போனேன், எல்லாம் தெரிஞ்சுதான் உன்னை அடிச்சேன். எனக்கு காதல்னாலே பிடிக்காது, காதலிக்கிறீங்களோ?
எல்லாம் தெரிஞ்சுதான் எங்க அப்பா பேர் சொன்னதும் விட்ட மாதிரி நீங்க நடிச்சிருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாடா.
ஓ, உங்க பதவியை தக்க வச்சுக்கிறீங்களோ? அதுவும் சாமர்த்தியமா. இனிமே இந்த பதவி உங்ககிட்ட இருக்க போறது இல்ல. உங்க சொந்த பிரச்சனைக்காக உங்க பதவியை நீங்க துஷ்பிரயோகம் பண்றீங்க. அதனால இனிமே இந்த பதவி உங்ககிட்ட இருக்க போறது இல்ல.
பாக்குறேன்,
கம்ப்ளைண்ட் எடுக்க முடியுமா முடியாதா?
எடுக்கிறேன்.
இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போவான்? பண திமிரு. உன்ன மாதிரி ஒரு பையனை காதலிச்சிருந்தா கூட காதலே பிடிக்கலனாலும் என்ன செய்யணும்னு ஏத்திருந்திருப்பேன். போயும் போயும் ஒரு மெக்கானிக் மாவனை காதலிச்சிருக்கா. ஒரு தராதர வேண்டாம் காதலிக்கிறதுக்கும்.
எம்மா அடி, ஜஸ்ட் மிஸ்லா. எதுக்கு சொல்றேன்னு தானே யோசிக்கிறீங்க? அந்த காட்டு பையன் என்ன அடிச்சிட்டோம்னா நான் என்ன ஆயிருப்பேன்? இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு அவன் இவ்வளோ கோவப்பட்டான்? ஏன் பொண்டாட்டிக்கு நான் மொத்தம் கொடுக்கன்னு சொன்னேன், அவன் பொண்டாட்டிக்கா கொடுக்கன்னு சொன்னேன். எதுக்கு இவ்வளோ கோவப்படணும்? காட்டுப்பைய இன்னைக்கு தப்பிச்சிட்ட கௌதம். ஒருவேளை அவன் கோவப்பட்டு அடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, நீ என்னடா பண்ணிருப்ப? ஐயையோ, சுவாலி முடிஞ்சிருக்குமே. இப்படி பண்ணிட்டியே கௌதம், கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ? சரி போவோம், அவன் என்ன செஞ்சிருவான்? அண்ணன் நம்மள அண்ணே கூட பிறந்தான், கேட்க வந்துட்டான். அண்ணனா புருஷனானா புருஷன் தான்டா, அது தெரியாம வந்து நாட்டம் பண்றான். இன்னைக்கு சக்தி அமைதியா இருந்ததுக்கு காரணம் நான் அவ கழுத்துல தாலி கட்டல. இல்லைன்னா அவ அமைதியா இருப்பாளா என்ன? இவங்க ரெண்டு பேரையும் சட்னி ஆக்கி இருக்க மாட்டா? ஏன்ட்டே அவ அப்படி பேசுறா, இவியல விட்டு வச்சிருவாளா என்ன? சக்தி, இப்போ அவிய பேசும்போதெல்லாம் சூப்பர் நான் சொல்றேன், நீ இருடி, நமக்கு கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன். ஆமா, இனிமே அந்த இடத்துக்கு போய் நிக்கலாமா வேண்டாமா? இவன் நிலையத்து நின்னதை பார்த்தா நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது போலயே. ஐயோ, நம்ம சக்தி எப்படி பார்ப்போம்? அவளை பார்க்காமயே என்னால இருக்க முடியலையே. வீடியோ காலில் பார்த்ததே போதும்னு நினைக்க முடியல. அவளை நேரில் போய் தான் பார்க்க தோணுது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் யார்கிட்ட அடி வாங்க போறேன்னு தெரியலையே. அவளை அடிக்கடி பார்க்க போறேன்னு அம்மா சொல்ல தான் செய்தா. ஆனால் என்னால் இருக்க முடியலையே. சரி, என் வருங்காலம் வீட்டுக்கு வந்ததும் ஃபோன் பண்ணி பேசுவோம். அப்போதான் ஏதாவது க்ளூ கிடைக்கும்.